வணக்கம் அன்புக்குரிய மக்களே, தேனி கைராசி ஸ்தாபனம் தேனி பார்வதி ஸ்டோரில் கொலுவிற்கு தேவையான இன்றைய புது வரவாக சொர்க்கவாசல் திறக்கும் காட்சியின் பொம்மைகள். இந்த பொம்மைகள் அனைத்தும் தேனி பார்வதி ஸ்டோரில் வந்துள்ளது. இதோ பாருங்கள். திருச்சி ஸ்ரீரங்கத்தில் நம் பெருமாளுக்கு சொர்க்கவாசல் திறப்பது போல் அமைக்கப்படும் இந்த கொலு பொம்மைகளை பாருங்கள், எவ்வளவு பிரம்மாண்டமாக உள்ளது என்பதை. சொர்க்கவாசல் திறக்கும் காட்சிகளை நாம் நேரில் பார்ப்பது போல் தேனி பார்வதி ஸ்டோரில் வந்து இந்த பொம்மைகள் அனைத்தும் குவிந்துள்ளது. இந்த பொம்மைகளை வாங்கி நம் கோவில்களுக்கும் இல்லங்களுக்கும் வைப்பதனால் நம் கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கி ஐதீகம் பெருகும் என்பது. பள்ளிகொண்ட பெருமானின் சொர்க்கவாசல் திறக்கும் காட்சிகளை நேரில் தத்ரூபமாக காண்பித்துக் கொண்டுள்ளது theni parvathi store.